அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி. ஐநா மனித உரிமைகள் கவுன்சிலில் இருந்து அமெரிக்கா விலகல், அதிபர் டிரம்ப் உத்தரவு. ஐநா மனித உரிமைகள் கவுன்சிலில் இருந்து அமெரிக்கா விலகிக் கொள்வதற்கான அரசாணையை ட்ரம்ப் பிறப்பித்துள்ளார். இதன் மூலம் அந்த அமைப்புக்கு அமெரிக்கா நிதியுதவி அளிப்பது முழுமையாக நிறுத்தப்படுகிறது. இது குறித்து அந்த அரசாணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: இரண்டாம் உலகப் போரின் முடிவுக்கு பிறகு புதிதாக போர்கள் தொடங்குவதை தடுப்பதற்கும் சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பை நிலைநாட்டவும் ஐநாவுக்கு அமெரிக்கா ஆதரவு அளித்தது. ஆனால் அந்த அமைப்பில் சில துணை அமைப்புகள் இந்த அடிப்படை நோக்கத்திலிருந்து தடம் மாறி அமெரிக்கா மற்றும் நட்பு நாடுகளின் நலன்களுக்கு எதிராக செயல்படுகின்றன. யூத விரோத செயல்பாடுகளை ஊக்குவிக்கின்றன. எனவே மனித உரிமைகளுக்கான ஐநா பிரிவில் இருந்து அமெரிக்கா விலகுகிறது. அது மட்டுமின்றி கல்வி, அறிவியல், கலாச்சார மேம்பாட்டுக்கான ஐநா பிரிவான யுனெஸ்கோ, பாலஸ்தீன் அகதிகள் நலனுக்கான ஐநா பிரிவான யுஎன்ஆர்டபிள்யூஏ ஆகியவற்றிற்கும் அமெரிக்கா உதவிகள் மறு ஆய்வுக்கு உட்படுத்தப்படுகின்றன. குறிப்பாக யுஎன்ஆர்டபிள்யூஏவுக்கு இனி மேலும் நிதியுதவி அளிப்பதற்கு தடை விதிக்கப்படுகிறது. அந்த அமைப்பு தொடர்ந்து யூத விரோத மற்றும் இஸ்ரேல் விரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறது. இஸ்ரேலில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழாம் தேதி நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதலில் யுஎன்ஆர்டபிள்யூஏவின் பணியாளர்கள் பங்கேற்றனர். அமெரிக்காவால் பயங்கரவாத அமைப்பாக அறிவிக்கப்பட்ட ஹமாஸ் குழுவினரின் ஆயுத கிடங்குகளாக யுஎன்ஆர்டபிள்யூஏவின் நிலைகள் பயன்படுத்தப்படுகின்றன. அந்த ஐநா பிரிவில் ஹமாஸ் அமைப்பின் உறுப்பினர்கள் ஊடுருவியுள்ளனர். மனித உரிமைகளுக்கு எதிராக செயல்படுவோரை ஐ.நா மனித உரிமைகள் அமைப்பு பாதுகாத்து வருகிறது. யுனெஸ்கோ அமைப்பும் தொடர்ந்து யூத விரோத செயல்களில் ஈடுபட்டு வருகிறது என்று அந்த அரசாணையிலும் அதன் இணைப்பு ஆவணங்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே இஸ்ரேலுக்கு எதிராக செயல்படுவதாக கூறி ஐ.நா மனித உரிமைகள் கவுன்சிலில் இருந்தும் யூத வரலாற்றை அழிப்பதாக கூறி யுனெஸ்கோவிலிருந்தும் அமெரிக்கா, இஸ்ரேல் ஆகிய நாடுகள் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு விலகின. அப்போது அமெரிக்கா அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் இருந்தார். எனினும் அவருக்கு பிறகு அமைந்த ஜோ பைடன் தலைமையிலான அரசு ஐ.நா மனித உரிமைகள் கவுன்சிலில் அமெரிக்காவை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மீண்டும் இணைத்தது. இந்த சூழலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பரில் நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்று நாட்டின் அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் கடந்த மாதம் மீண்டும் பொறுப்பேற்றார். அதிலிருந்தே உரிய ஆவணங்கள் இல்லாமல் அமெரிக்காவில் தங்கி இருப்பவர்களுக்கு பிறப்பின் அடிப்படையில் அளிக்கப்படும் குடியுரிமையை ரத்து செய்வது, சட்டவிரோத குடியேற்றவாசிகளை நாட்டை விட்டு வெளியேற்றுவது, அமெரிக்காவுக்குள் சட்டவிரோத குடியேற்றம், போதைப் பொருள் கடத்தலை தடுக்கத் தவறிய குற்றச்சாட்டின் பேரில் கனடா, மெக்சிகோ ஆகிய நாடுகளின் இறக்குமதி பொருள்களுக்கு இருபத்தஞ்சு சதவிகித கூடுதல் வரி விதிப்பது போன்ற அதிரடி உத்தரவுகளை ட்ரம்ப் பிறப்பித்து வருகிறார். அதன் ஒரு பகுதியாக ஐ.நா மனித உரிமைகள் கவுன்சிலில் இருந்து அமெரிக்காவை மீண்டும் விலக்கும் உத்தரவை ட்ரம்ப் தற்போது பிறப்பித்துள்ளார்.